ம்.
அவங்க பேர் ஏதோ ஒரு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு ஒரு மகன், அவ்வளோதான் அவங்க குடும்பம்.
ம்.
ஒரு 4 இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்துடுறாங்க, லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசி வேரியஸ் கம்பெனிஸில்.
ம். ம்.
கலாவுக்கு வந்து பாய் ஃப்ரெண்டோ காதலனோ அமைஞ்சிடுறாரு.
ம்.
பாலிசி எடுத்துட்டாங்க. ஒரு 4 மாதம் ஆயிடுச்சு பாலிசி எடுத்து. இந்த பையனை வர வைக்கணும். ஒரு வனாந்தரமான பகுதி கூப்பிட்டு போகிறாங்க.
ம்.
ஃபஸ்ட்டு மிஸ்ஸிங் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
GV கம்யூனிகேஷன் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய நேர்காணலில் நாட்டில் நடக்கக்கூடிய நிறைய இன்சூரன்ஸ் ஸ்கேம்ஸை பற்றி பேசுறதுக்காக கிரிமினாலஜிஸ்ட் ராஜ்குமார் சார் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்கள் சார்?
ஓகே தினேஷ். அப்புறம் என்ன,
சார், இப்போது ரீசெண்ட் டைமில் ஸ்கேம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் ரிலேட்டடாகவே நிறைய விதமான ஸ்கேம்ஸ் வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நேயர்கள் பார்த்துருக்காங்க. அதில் சில உறவுகளுக்குள்ளேயே இவங்க பேரில் இவ்வளோ தூரம் இன்சூரன்ஸ் இருக்குது அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா ஏதாவது ஒரு வகையில் அது வந்து மர்டர் பண்ணிருவாங்க அந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட்டுக்காக ஆசைப்பட்டு. அப்படி சமீபத்தில் பார்த்து நீங்கள் அதிர்ச்சி அடைஞ்ச ஒரு சம்பவம் என்ன சார்?
இது ஒரு சிறப்பான கேள்வி. இது ஒரு அவேர்னஸாகவும் எடுத்துக்கலாம். அதாவது பத்தது, உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தில் ஒரு போன மாதம் நடந்த ஒரு சம்பவம். இது எந்த ஒரு இந்த பதிவை பார்க்குறவங்க எந்த ஒரு கல் நெஞ்சுக்காரனுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை,
ம்.
ஒரு மனசு கஷ்டப்படும். ஒரு தாய், அவங்க பேர் ஏதோ ஒரு வச்சுக்கோங்க, சம் குட் நேம், ஒரு கலான்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
நான் வழக்கு போயிட்டுருக்கனால அதை ஒரிஜினல் நேம் நான் சொல்ல விரும்பலை.
புரியுது புரியுது சார்.
அவங்களுக்கு ஒரு மகன், அவ்வளோதான் அவங்க குடும்பம்.
ம்.
அந்த கலா அவர் அம்மா.
ஒரு பையன் ஒரு அம்மா.
அந்த கலாவுக்கு வந்து கணவர் இல்லை.
ம். ம்.
கலாவோட வயது வந்து இன்றைக்கு வயது வந்து அவங்க சொன்ன வயது வந்து ஒரு 43 to 45க்குள்ளே தான்.
ம்.
அந்த பையனோட வயது வந்து ஒரு 20 வயசு.
ஆ.
இதுதான் background of the family.
Okay.
என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த கலாவுக்கு வந்து ஒரு பாய் ஃப்ரெண்டோ காதலனோ அமைஞ்சிடுறாரு
ம். ஓகே. ஆ ஆ ஆ.
உத்தரப்பிரதேசில்.
புரியுது புரியுது. ஆ.
இது வரைக்கும் புரிஞ்சுட்டிங்களா?
ம். புரியுது புரியுது.
நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. ஏதோ பண கஷ்டம் வந்தோடனே யாரோ ஒருத்தர் ஐடியா கொடுத்துருக்காங்க. இந்த பையன் மோகன் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த பையன் ஆந்திர பிரதேச சொந்த பையன், தான் அந்த அம்மா இன்றெடுத்த பையன்.
அது அந்த அம்மாவோட பையன், சொந்த பையன். ஆ. ம்.
இந்த பையன் ஆந்திர பிரதேச ஒர்க் பண்ணிட்டுக்கிறான்.
ம். ம்.
இப்போது தீபாவளிக்கு முன்னாடி நடந்த சம்பவம் அது.
அவன் பேரில் ஒரு 4 இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்துடுறாங்க. லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசி வேரியஸ் கம்பெனிஸில்.
ம் ம்.
அது வந்து அது எப்படி எடுத்தாங்கன்றது வந்து நான் பதிவில் சொல்ல விரும்பலை. ஏன்னு கேட்டால் அதே ஃபாலோ பண்ணுவாங்க, எடுக்க முடியும்.
இன்னும் நிறைய பேர் அதை வச்சு ஸ்கேம் பண்ணலாம், ஃபாலோ பண்ண வாய்ப்பு இருக்கு. ம் ம் ம்.
எடுத்துட்டாங்க. எடுத்த பிறகு உங்களுக்கு ஒரு ஐடியா வருது. ஐடியா வந்தோடனே இந்த பையனை மர்டர் பண்ணிடலாம் அப்படின்னு, பெத்த பையனை, இந்த மோகன் அப்படின்ற பையனை மர்டர் பண்ணிடலான்னு முடிவு பண்ணுறாங்க.
பெத்த பையனை.
பாலிசி எடுத்துட்டாங்க. ஒரு 4 மாதம் ஆயிடுச்சு பாலிசி எடுத்து. இந்த பையனை வர வைக்கணும், தீபாவளி டைமுக்கு வாடான்னு சொல்லிட்டாங்க.
ம்
பையனும் வந்துட்டான். அம்மா சொன்னால் வந்து தான் அவன் பையன்.
ம் ம்
அவன் வந்தவொடனே என்ன ஆச்சுன்னு கேட்டால், இந்த பையனை ஒரு வனாந்தரமான பகுதிக்கு கூப்பிட்டு போகிறாங்க.
ம்.
அங்கே முன்னமே இருக்கக்கூடிய ஆட்களை வச்சு தலையில் அடித்து கொண்டுடுறாங்க.
பையனை அந்த அவங்களுடைய காதலனோட ஒன்றா இணைஞ்சு பையனையே கொண்டு வர்றாங்க.
ஆமாம், கொண்டுறாங்க. இதெல்லாம் இன்சூரன்ஸ் கம்பெனி தெரியாது,
ம் ம்
இந்த பிளாட்டே தெரியாது, இந்த ஒரு திட்டமே தெரியாது.
ம்.
பண்ணிடுறாங்க. பண்ண பிறகு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறாங்க. எப்படி கிளைம் பண்ணுறாங்கன்னா, பையன் மிஸ்ஸிங் அப்படின்னு.
என்னன்னு சொல்லி, அதான் என்னன்னு சொல்லி கிளைம் பண்ணாங்க? ஓ, மிஸ்ஸிங்க்கு.
யாரோ அடித்து போட்டாங்க.
ஆ.
ஃபஸ்ட்டு மிஸ்ஸிங் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. யாரோ அடித்து போட்டாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட் அப்படி கன்வெர்ட் ஆகுது. அந்த பணத்தை பார்த்து மக்கள் வந்து சொல்கிறாங்க லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில்.
ம்
சொன்னோன்னா அவங்க இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு பார்ட்டியாக அது இன்வெஸ்டிகேஷன்.
ம் ம்
எப்போ நான் வச்சுக்கோங்க, காவல்துறை பார்ட்டியாக அது இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிப்பாங்க.
ம் ம்.
ஸ்பெஷலைஸ்ட் இன்வெஸ்டிகேஷன்றது ஸ்பெஷலைஸ்டு விங்குக்கு வரும்.
புரியுது புரியுது.
தனிப்படை அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா உங்கள் தமிழ்நாட்டில் தனிப்படை அப்படின்றது இப்போ அந்த தனிப்படைகள் அது ஸ்பெஷலைஸ்ட் டீமுக்கு வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
அந்த மாதிரி டீமுக்கு வரும்போது அதில் இருக்கக்கூடிய மக்கள் நம்மளுக்கு தெரிஞ்ச மக்கள் தான். பார்த்தோம், எந்த ஒரு குத்தவாளியும் நிறைய ட்ரேசஸ் விட்டு போவாங்க. இந்த மாதிரி நிறைய எவிடன்ஸ் இருந்துச்சு. Call records, call details, location of the call, cellphones, அப்புறம் வந்து இவங்களும் அந்த காதலன் என்று சொல்லக்கூடிய ஒரு பேசிக்கிட்ட கான்வர்சேஷன்ஸு, அப்புறம் மற்றவங்களெல்லாம் விசாரித்தோம்.
ம் ம் ம்
அந்த அந்த விஷயங்கள் கொராபரேட்டிவ் எவிடன்ஸ்னு சொல்லுவோம் நாங்கள்.
ம்.
அப்புறம் வந்து சில பேர் அப்ரூவராக மாடுவாங்க, சில பேர் இன்ஃபார்மர்ஸாக சொல்லுவாங்க. இதெல்லாம் வச்சு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கடைசியாக அவங்கள இன்ட்ராகேட் பண்ணும்போது ஒத்துக்கிறாங்க.
ஓகே.
இந்த சேடஸ்ட் பார்ட் வந்து பெத்த தாயே நான் தான் என் மகனை கொன்னேன்னு ஒத்துக்கிட்டு, எதுக்காக கொன்னேன்னு கேட்டால் இந்த 4 இன்சூரன்ஸ் பாலிசிக்காக கொன்னேன். அந்த 4 இன்சூரன்ஸ் பாலிசி நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு 45 லட்சம் 50 லட்சத்துக்குள்ளே தான் வருது.
அதிகப்படியாக ஒரு 50 லட்சத்துக்கு பையனை கொண்டுட்டாங்க.
முடிச்சிட்டாங்க கதையை. ஒரு 20 வயசு பையன், அந்த பையனுக்கு இந்த இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்ததும் தெரியாது, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததும் தெரியாது.
ம்.
அதாவது நமது பண ஆசை, இல்லை இந்த மாதிரி ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி ஏமாத்துறது, இல்லை ஏதோ ஒரு பணத்துக்காக ஒருத்தரை ஒரு இன்னசென்ட்டை ஏமாத்துறதுன்றது வந்து இப்போ பிகம் ஒரு order of the day.
ம் ம் ம்.
Order of the டேனா வாரத்துக்கு ஒன்று கூட சொல்லலாம்.
கரெக்ட்.
அது வந்து முன்பெல்லாம் படித்தவங்க செஞ்சுட்டு இருந்த பேர் தான் ஒயிட் காலர் அஃபென்ஸ் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். பல பதிவுகள் நம்ம பண்ணும்போது படித்தவங்க தான் செய்வாங்கன்னா, இவங்க நம்ம படிக்கவே இல்லை.
ஆமாம். ம் ம் ம்.
பெரிய அளவில் படித்து ஒரு டிகிரி படித்தவங்களோ அந்த மாதிரி இந்த மாதிரி படித்தவங்களாம் கிடையாது. ரொம்ப சாதாரணமான ஒரு கேரக்டர்ஸ் பண்ணுறாங்க. பண்ணி இதில் சேடஸ்ட் பார்ட்டுன்னா பல விஷயங்களை நம்ம பார்த்துருப்போம்.
ஆமாம்
மகனுக்காக தாய் உயிரை கொடுப்பா, இதுதான்
ஆமாம். அப்படிதான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆ.
நமது பண்பாடு, உலக பண்பாடே தானே ஒரு.
ம் ம்.
ஆனால் மகனே கொன்னுட்டு பணத்தை எடுத்துட்டு என்ன பண்ண போகிறாங்கன்னு எனக்கு தெரியல.
அதுவும் ஒரு காதலனுக்காக.
காதலனுக்காக இல்லை, காதலனோட வாழ்வதற்காக.
ம், அதான்.
அது இந்த சம்பவம் எனக்கு ரொம்ப ரொம்ப வந்துச்சு. இது வந்து ஒரு கற்பனை சம்பவம் இல்லை, இதை திருப்பி திருப்பி சொல்கிறேன். இது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இதை பற்றி வந்துடுச்சு, ஆர்டிக்கல் வந்துடுச்சு.
ஆர்டிகல் இருக்கு.
சமீபத்தில் இந்த 1 மந்த் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் ஊரை மட்டும் மாற்றவே இல்லை, உத்தரப்பிரதேஷ் பேரை மட்டும் தான் நான் மாற்றேன்.
அம்மா பேரெல்லாம் தான் நம்ம சொல்லியிருக்கோம் மாத்தி.
வழக்கு போயிட்டுருக்கனால நான் மாற்றலை அது.
ம், புரியுது புரியுது.
அதனால்
ஏன்னா யாரை வேணா நம்ம சந்தேகப்படலாம், அம்மாவை சந்தேகப்பட முடியாதுல்ல. ஏன்னா அவங்க கூப்பிட்றாங்க, நம்ம போகிறோம், போய் பார்க்குறோம் அப்படின்னு.
இது வந்து நான் எல்லா அம்மாக்களுக்கும் இது நான் வந்து இதை வந்து பொருந்தும்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம் ம் ம்.
ஏன்னா இந்த அம்மா வந்து எக்ஸப்ஷனலாக இருக்குது, அவ்வளோதான்.
இருக்கு. ஆமாம்.
நான் பார்க்குற அம்மாக்கெல்லாம் வந்து நம்மகிட்ட சண்டைக்கு வந்துடக்கூடாது.
அதுவும் கரெக்டு தான்.
என்ன எக்ஸப்ஷனல், இந்த மாதிரி எக்ஸப்ஷனலாக இது நடக்கக்கூடாது, நடக்க வாய்ப்பு கிடையாதுன்னு சொல்லி, அதாவது ஒரு கவர்மெண்ட் கம்பெனியோ ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியோ ஒரு பேங்க்கையோ ஒரு இந்த மாதிரி ஒரு விஷயங்களால ஏமாற்றி நீங்கள் வந்து தப்பிக்க முடியாதுன்ற ஒரு அவேர்னஸ் தான் நான் கொடுக்குறேன்.
கரெக்ட் correct sir.
Thank you.
So பார்க்குற மக்களுக்கும் அது புரிஞ்சிருக்கும். ஏன்னா ஏமாற்றி எப்படியாவது பணம் வந்துடும்னு நினச்சிங்கன்னா அவ்வளோ ஈஸியாக கிடையாதுன்றது.
வாய்ப்பே கிடையாது.
ஸோ மக்களுக்கு இது நல்ல ஒரு அவேர்னஸ்ன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி sir. Thank you.
Thank you, thank you.